எங்கள் கிராம அழைப்பின் சுவிசேஷ நிமித்தம் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வார்த்தை உண்டு. வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், மாதம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், பத்து பைசா கையில் நிற்கிறதில்ல. ஜான் ஏறினா முளம் சறுக்குது. இதுதான் நம்மளோட வாழ்க்கை. சம்பாதிக்கிறது மட்டும் தான் தெரியுது, வருவா வர்றது தான் தெரியுது, ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியல. வேதத்தில் சொல்லுது, வேதம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் சம்பார்த்தனை சம்பார்த்தனை எல்லாமே பொத்தப்பையில் போகிற மாதிரி தான். அப்போ ஓட்ட பாத்திரத்தில் உடஞ்சி போன குடத்தில் தண்ணி வச்சா தண்ணி நிற்காது. ஒரு நல்ல பாத்திரத்தில் தண்ணி வச்சா தான் அந்த தண்ணி நிற்கும். அதே போல் ஓட்ட பாத்திரத்தை நீங்கள் போடுகிற சம்பளமெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வர சம்பளம்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக செலவு தான் ஆகுது. அது வந்து நம்ம கையில் நிற்கிறதில்ல. மற்ற யார்கிட்ட பத்து ரூபா கடன் வாங்கலாம், யார்கிட்ட ஐநூறு ஆயிரமாக கடன் வாங்கலாம், அந்த கடத்தை இப்படி அடைக்கலாம், இப்போ இதை இப்படி போட்டு இப்படி அடைக்கலாம், யாருக்கிட்ட வாங்கலாம், எப்படி யார்கிட்ட கடன் வட்டிக்கு வாங்கலாம், வட்டி குட்டி போட்டு இப்படி தான் வாங்குது. இது ஏன் என்ன பிரச்சனை, எதுக்குனால வருது அப்படின்னு நினைக்கிறது நம்ம யாருமே சந்திப்பதில்லை. சரி நாளைக்கு பார்த்தலாம் விடுப்பா, சரி அடுத்த வாரம் பார்த்தலாம் விடுப்பா அப்படின்னு. திடீர்னு உடம்பு சரியில்லைனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பத்து பைசா எடுத்து வைக்கணும். அதுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் போடுறது எல்லாம் சம்பளமெல்லாம் வீணாக விரயமான செலவாகுது, பொத்தப்பையில் போடுற மாதிரி இருக்குது. வேதத்தில் சொல்லுது. அப்போ இதுக்கு என்ன வழி? நம்ம இப்படி சம்பாதிக்கிறோம், சரி இந்த சம்பாரத்தனை வேஸ்ட்டாக போகுது, டாக்டர்கிட்ட போகுது, வேஸ்ட்டான செலவாகுதுன்னு நினைக்கலாம். இதுக்கு என்ன வழி? வேதம் தன் தெள்ளம் தெளிவாக சொல்லுது. அப்போ வேதத்தில் இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. அப்போ நீங்கள் சங்க சம்பாதிக்கிற சம்பார்த்தனை வந்து உங்கள் கையில் நிற்கணும்னா இயேசுவை தேட வேணும். இயேசுவை தேடும்போது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வானத்தின் பல கனிகளை திறந்து இடங்குள்ளா போக மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஆசீர்வதிக்கிறது தெய்வம் உங்களுக்கு இன்னைக்கு கடந்து வந்திருக்கிறார். அப்போ நாங்கள் எங்கேயோ போக வேண்டியது இங்கே ஆண்டவர் இங்கே வளர்ச்சிருக்காருன்னா, ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தில் தடையாக இருக்கீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸில் தடையாக இருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துல குறைவாக இருக்கீங்க. அந்த குறைகளெல்லாம் இயேசு சாமி உங்களுக்கு நிறைவாக்குகிறவர். இந்த குறைவை நிறைவாக்குகிற தேவன். இந்த ஆசீர்வாதம் தடையாக இருக்குன்னா தெய்வத்தை தேடணும், தெய்வத்தை நம்பணும். இந்த தெய்வத்தை நம்பும் போது, தெய்வத்தை தேடும் போது தான் ஆசீர்வாதமாக இருக்கும். நானும் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். கஷ்ட நேரத்தில் இருக்கும்போது ரொம்ப வறுமையில் வாடும்போது கடவுளை தேடினேன், கடவுளை பிடிச்சேன், தெய்வத்தை தொழுவ ஆரம்பித்தேன். இந்த தெய்வத்தை தொழுவும் போது தெய்வம் நல்லா வச்சிருக்காரு. இதே இந்த திடீர் நகரில் முனையில் தான் ரூத்தம்மா வீட்டு பக்கத்தில் தான் அந்த மாட்டுக்கொட்டாயில் தான் நான் குடியிருந்தேன். பத்து வருஷம் இங்கே தான் இருந்தேன். ஆனால் தேவனை சரியாக அறிந்தும் தேவனை சரியாக பிடிக்கவில்லை. ஏதோ எப்படியோ அப்படின்ட்டு ஏனோ தான் வாழ்க்கும் போது வாழ்ந்தேன். ஆனால் தெய்வத்தை மறுபடியும் நான் அவர் அறியும் போது, அவர் படிக்கும்போது, ஒழுங்காக சபைக்கு போகும்போது கடவுள் என்னை படிப்படியாக ஆசீர்வதித்து என்னை உயர்த்த ஆரம்பித்தார். அப்போ இந்த இதே திடீர் நகரில் பத்து வருஷம் இருக்கும்போது ஒன்றும் ஆசீர்வாதமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏதோ அன்னன்னைக்கு வரும், அன்னன்னைக்கு போவோம், வருவாய்க்கு மேலே செலவு, இப்படி தான். ஆனால் இப்பொழுது தெய்வம் நல்லா வச்சிருக்கிறாரு. ஏன், எதனால்? அப்போ இந்த தெய்வத்தை நம்ம தேடும்போது உண்மை யுத்தமாக ஏதோ முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் முழு ஆத்மாவோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவரை தொழுது கொள்ள வேண்டும். வானம் எனது சிங்காசனம், பூமி உமது பாதபடி. அவருடைய பாதபடி, இந்த பாதப்படி அவரை தேடும்போது தான் நமக்கு நன்மைகள் ஏராளம் வரும். இது எப்படி நடக்கும் என்பது தெரியாது. அற்புதங்கள் டெய்லி நடக்கும், அதிசயங்கள் டெய்லி நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த தெய்வத்தை தேடும்போது அளவில்லாமல் எந்த விதமான குறைவும் இல்லாமல் கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அப்போ தெய்வத்தை தேடணும். நம்ம எவ்வளோ தான் சம்பாரிச்சு எவ்வளோ தானாலும் பத்து பைசா வழி இல்லை, மற்ற யார்ட்டையாவது கடன் வாங்கணும்னு தான் தோணுது. அப்போ இந்த கடன் வாங்காத இருக்கிறதுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாதனை உங்கள் கையில் நிற்கிறதுக்கு தெய்வத்தை தேடணும். தெய்வத்தை தேடும்போது அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நான் உங்களை ஆசீர்வதித்து பெருக பெருக பண்ணுவேன்னு சொல்லுகிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களை.